அந்த கைப்பைய பார்த்தாலே ஆச்சரியமா இருக்கும். கைப்பையில என்ன ஆச்சரியம்னு கேக்குறீங்களா? மஞ்சளும் பச்சையும் கலந்த ஃப்ளூரசன்ட் நிறத்துல அது இருந்துச்சு. அதோட அளவு ரொம்ப சின்னது. ஒரு ஊசியின் காதுல அது போயிரும். ஒரு கல் உப்பு அளவை விட சின்னது. இந்த கைப்பைய ஆன்லைன்ல ஏலம் போட்டாங்க. ஒருத்தர் அறுபத்தி மூணாயிரம் டாலர் கொடுத்து இந்த கைப்பைய வாங்கியிருக்காரு. நம்ம இந்திய ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய். கண்களுக்கே தெரியாத இப்படிப்பட்ட மினியேச்சர் நாகரிக பொருட்களை வாங்கும் ஆசை மேல்தட்டு மக்களை ஆட்டி படைக்கிறத பார்க்கும்போது வியப்பாதான் இருக்குது. எத்தனையோ மக்கள் வறுமையில வாடுறாங்க. அடிப்படை தேவைகளையே சந்திக்க முடியாம பல சவால்களை எதிர்கொண்டு வாழ்றாங்க. இப்படி ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் அற்பமான பொருட்களுக்கு அதிகப்படியான பணத்தை ஒரு கூட்ட மக்கள் செலவிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குது இல்லையா? இதுல உண்மை என்னன்னா, இப்படி அபத்தமான ஆடம்பரமான கைப்பைகளை வாங்குறது இவங்க நோக்கம் இல்ல. யார்கிட்டயுமே இல்லாத தனித்துவமான பொருட்களை வாங்கி குவிக்கிறதுக்கு இவங்க முன்னுரிமை கொடுக்கறாங்க. இவங்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காம அன்பு செலுத்துறதுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அன்பை மட்டுமே முதலீடா நினைச்சு இப்படி வேண்டாத பொருட்களுக்கு செலவழிக்கும் அதிகப்படியான பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்து சமூகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாமே. இரக்கத்துக்கும் கருணைக்கும் எடுத்துக்காட்டா விளங்கலாமே. ஒரு மனிதருடைய மதிப்பு அவருடைய செல்வத்தை வச்சு இல்ல, அடுத்தவங்க மேல அவர் காட்டும் அன்புலதாங்க அவருடைய மதிப்பே இருக்குது. தன்னலமில்லாம ஏழைகளுக்கு வாரி வழங்குகிறவன ஊரே பாராட்டும், ஏன் இந்த உலகமே பாராட்டி போற்றும். தேவ மனிதராகிய பவுல் சொல்றத கேளுங்க. பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன்.